இல்லைன்றது எதுவுமே கிடையாது சார். ஒரு ஆள் படுக்கக்கூடிய கட்டல் வித் மேட்ரஸ் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேன். அதே மூணு பேர் படுக்கக்கூடிய கட்டல் வித் மேட்ரஸ் பதிமூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தரேன். அதே போல் இந்த ஸ்ப்ரிங் பெட்டு அஞ்சுக்கு ஆறே கால் ஸ்ப்ரிங் பெட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேட்ரஸ் தரேன். எங்கேயுமே தர முடியாது. வியாபாரிங்களுக்கு நான் கொடுத்துக்கிறேங்க. அதையே ரீட்டைலில் தரேன். நான் சொல்கிறேன் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு நான் தரேன். அஞ்சு எடுக்கணும் பத்து எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒன்று கூட எடுத்துகிட்டு போங்க. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம். இது வந்து முந்நூறுலேருந்து நானூறு கிலோ வரைக்கும் தாங்கும். இருபத்தஞ்சு வருஷம் உழைக்கக்கூடிய ஒரே ஒரு செட்டு எதுனா இந்த sofa செட்டு. ஏறி நிற்கலாம், குதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த sofa செட்டோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் மரத்தில் வெறும் sofa செட்டு மட்டும், இந்த sofa செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் sofa செட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். த்ரீ ஷீட்டர் மட்டும் வேணுங்க, எனக்கு விலை கம்மியாக வேணுங்க, நல்லாவும் இருக்கணுங்க. இதில் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா த்ரீ ஷீட்டர், அதாவது மூணு பேர் உட்காரக்கூடிய த்ரீ ஷீட்டரு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் தரோம். sofa செட்டு மூணு பேர் உட்காந்துக்கலாம், சரிங்களா? அதுவே மூணு பேர் படுக்கணும், கட்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப just full.
Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva Chennai T நகரில் உள்ள B M furniture தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு Z furniture எல்லாமே கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து கட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக வந்து எல்லா வகையான furniture நீங்கள் ஒரே இடத்துல வாங்க. sofa வாக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு கட்டிலாக இருக்கட்டும், திவானாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே கல்யாண சீர்வரிசைக்குன்னு தனியாக காம்போ கூட வச்சுருக்காங்க. ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும்னா நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து கம்மியான ப்ரைஸில் கார்னர் sofa கிடைக்கும். கம்மியான ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சீட்டர் sofa கிடைக்கும், உடன் sofa கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே வந்து பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு சார் இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து எல்லா இடத்துலையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். அவங்களுக்குள்ள போகலாம்.
என் பேர் பாலகுமார். நம்ம கம்பெனி வந்து B M furniture எல்லாத்துக்கும் தெரியும், B M traders எலக்ட்ரானிக்னு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், மூணு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். B M furniture manufacturing unit, அதாவது பிஎம்னா பெஸ்ட் மேனுஃபேக்சரிங்னு நம்ம சொல்கிறது. எல்லாமே தரமாகவும் உயர்வாகவும் பண்ணிக்கிட்டு கடை எங்கே இருக்குன்னா டி நகர் பஸ் டிப்போ வந்தீங்கன்னா டி நகர் பஸ் டிப்போ பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அது பக்கத்தில் மேட்லி ரோட் சப்வேன்னு இருக்கும். அந்த சப்வே ஏறி இறங்கினோடனே லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா சந்திரசேகர் கல்யாண மண்டபம் இருக்கும். அதுலேருந்து எல்லையம்மன் கோயில் ஸ்ட்ரீட்னு வரும். அந்த எல்லையம்மன் கோயில் ஸ்ட்ரீட் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது, சரிங்களா? இந்த பக்கம் வந்தீங்கன்னா அசோக் பில்லர் வரும். அசோக் பில்லர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா தேட்டர். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா டி நகர் வந்தாலும் சரி, அசோக் பில்லர் வந்தாலும் ஸ்ரீனிவாசா தேட்டர் வெஸ்ட் மாம்பலம் சொல்லி B M furniture, Bhavani Mariamman furniture, இந்த மாதிரி கிராண்டாக இருக்கும் கடை, லக்ஸரியாக இருக்கும். லக்ஸரி furniture, லக்ஸரி காசு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட கட்டில் இருக்குங்க.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, இருபதாயிரம் ரூபாய்க்கு, முப்பதாயிரம் ரூபாய் இருக்குது, இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு, இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. இதோ பாருங்கள், எல்லா விலையிலையும் நம்மக்கிட்ட கட்டில் இருக்குது. இங்கே வாங்க, உங்களுக்கு என்ன விலைக்கு வேணும்? ஏழாயிரம் ரூபாய்க்கு எனக்கு கட்டில் வேணும் சார், ஐயாயிரம் ரூபாய்க்கு எனக்கு கட்டில் வேணும் சார், சார் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கட்டில் இது ஒரு சேர் கிடைக்குமா சார்? நான் தரேன் சார். இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நான் சேர் தரேன் சார். எப்போ வேணாலும் வாங்க, எத்தனை வேணாலும் தரேன், புக் பண்ணுங்கள். உடனே தர முடியாது, ஏன்னா உடனே தர அளவுக்கு இது சாக்கெட்டில் வச்சுட்டு போகிற அளவுக்கு செல்ஃபோனும் கிடையாது, ஒரு பெண்ணும் கிடையாது, சரிங்களா? ஒரு இட்லி பொட்டணம் பார்சல் கூட கிடையாது, கையில் பிடிச்சிட்டு போகிறது. இந்த இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி ப்ராடக்ட் பண்ணி நம்ம கொடுக்கணும். எங்ககிட்ட இல்லைன்றது எதுவுமே கிடையாது சார். ஒரு ஆள் படுக்கக்கூடிய கட்டல் வித் மேட்ரஸ் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேன். அதே மூணு பேர் படுக்கக்கூடிய கட்டல் வித் மேட்ரஸ் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேன். அதே போல் இந்த ஸ்ப்ரிங் பெட்டு அஞ்சுக்கு ஆறே கால், இந்த ஸ்ப்ரிங் பெட்டு, இது பேர் ஸ்ப்ரிங் பெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ப்ரிங் பெட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேட்ரஸ் தரேன். எங்கேயுமே தர முடியாது, வியாபாரிங்களுக்கு நான் கொடுத்துக்கிறேங்க. அதையே ரீட்டைலில் தரேன். நான் சொல்கிறேன் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு நான் தரேன். அஞ்சு எடுக்கணும் பத்து எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது, ஒன்று கூட எடுத்துகிட்டு போங்க, நோ ப்ராப்ளம். ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஆறே காலுக்கு அஞ்சு, மூணு பேர் படுக்கக்கூடிய ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தரேன். ஒரு சிங்கிள் ஆள் படுக்கக்கூடிய கட்டல் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம் நீங்கள். அதே போல் ஒரு நாலு பேர் sofa வாக யூஸ் பண்ணால் கூட இது எடுத்துக்கலாம். இது பேர் வந்து திவான் வித் மேட்ரஸுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இது தரோங்க. இது ஒரு ஆள் ஈஸியாக நல்லா படுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாலு பேர் அழகாக உட்கார்ற அளவுக்கு இது இருக்குங்க. இன்னும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர், இந்த சேர் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கிங் சேர்னு சொல்லுவாங்க. இந்த சேரோட விலை பார்த்தீங்கன்னா அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம். இது வந்து முந்நூறுலேருந்து நானூறு கிலோ வரைக்கும் தாங்கும். இந்த சேரோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம தரோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம இதை பார்க்குறோம். பேர் உட்கார sofa செட்டு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு sofa செட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் த்ரீ ஷீட்டர் வேணும்னு தான் ஃபஸ்ட்டு நினைப்பாங்க. ஏன்னா இடம் வேணும், அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி sofa செட்டு போட முடியாது. எனக்கு த்ரீ ஷீட்டர் மட்டும் வேணுங்க, எனக்கு விலை கம்மியாக வேணுங்க, நல்லாவும் இருக்கணுங்க. இதில் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா த்ரீ ஷீட்டர், அதாவது மூணு பேர் உட்காரக்கூடிய த்ரீ ஷீட்ரு, இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் தரோம். அதுவே ஃபைவ் ஷீட்டராக வேணும் சார் எனக்கு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு த்ரீ ஷீட்ரு ரெண்டு சிங்கிள் ஷீட்ரு கொடுக்கறது பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தரோம். சார் இதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் வேணும், எனக்கு மரத்தில் வேணும், பல வருஷத்துக்கு உழை உழைக்கணும். எவ்வளோ?
அஞ்சுலேருந்து பத்து வருஷம் உழைக்கணும், இருபது வருஷம் உழைக்கணும், இருபத்தஞ்சு வருஷம் உழைக்கணும். இருபத்தஞ்சு வருஷம் உழைக்கக்கூடிய ஒரே ஒரு செட்டு எதுனா இந்த sofa செட்டு. ஏறி நிற்கலாம், குதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த sofa செட்டோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் மரத்தில் வெறும் sofa செட்டு மட்டும், இந்த sofa செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் sofa செட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, பதினொன்று தொள்ளாயிரம் ரூபா வெறும் sofa செட்டு. இது குஷன் வேணும்னா மூணாயிரம் ரூபாய்க்கு நான் குஷன் தரேன். சரிங்களா? சென்னை ஃபுல்லாக நான் தந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே எனக்கு இன்னும் லக்ஸரியாக வேணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா இதை பாருங்கள், இந்த sofa செட் எடுத்துங்க. இந்த sofa செட்டு பார்த்தீங்கன்னா டீக்கன் ஓக், ராயல் ஓக், அதுக்கப்புறம் பெரிய பெரிய கம்பெனிலலாம் இருக்குது. இந்த sofa செட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. சரிங்க, எனக்கு sofa செட்டே காட்டிக்கிட்டு இருக்கீங்க, sofa செட்டு வேணாங்க. sofa செட்டு மாடலில் ஒரு sofa செட்டாகவும் இருக்கணும், வீட்டுக்கு ஒரு கட்லாவும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது எடுக்கலாம். இது பேர் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் sofa செட்டு. மூணு பேர் உக்காந்துக்கலாம் சார். சரியா? இந்த sofa செட்டு மூணு பேர் உக்காந்துக்கலாம். சரிங்களா? அதுவே மூணு பேர் படுக்கணும், கட்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஜஸ்ட் ஃபுல் சிம்பிள் டென்ட்
ஓ சூப்பர்.
இப்படி வச்சுட்டு அழகா இப்படி வச்சுட்டு நான் சென்டரில் படுத்துக்கிறேன். இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர் அழகா படுத்து தூங்கக்கூடிய sofa கம்பர்ட்.
பில்லோ கூட வாங்க தேவையில்ல, எல்லாமே செட்டாகி வந்துடும்.
எதுவுமே இல்லை இதில். இது இருபத்தி நாலா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து இருக்குது. அது வேணாங்க, வீட்டுக்கு கார்னரில் sofa செட்டு வேணுங்க, எனக்கு உட்டனில் வேணுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் இருக்குது. உட்டனில் வேணாங்க, அவ்வளோ வேலை, எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும், ஆனால் அழகாக இருக்கணுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த sofa செட்டு தரேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு நான் தந்துகிட்டு இருக்கேன்.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு கார்னர் sofa,
இந்த கலர் இல்லைங்க, எந்த கலர் வேணாலும் தரேன், எந்த கலர் வேணாலும் தரேன், எத்தனை மாடலில் கலர் வேணாலும் தரேன்.
எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம். சூப்பர்.
என்னென்ன கலர் வேணும், என்னென்ன நிறங்கள் வேணும், உங்கள் வீட்டுக்கு என்னென்ன நிறங்களில் பெயிண்ட் இருக்கோ அந்த நிறங்களில் நான் தரேன். பியூர் டீக்கில் இருக்கிறது ஒரு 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 ஆள் உயரத்துக்கு இருக்கும். இதெல்லாம் பியூர் டீக்கு. இதோட விலை வேற. ஆனால் நம்மக்கிட்ட கட்டல் வித் மேட்ரஸ், கட்டல் வித் மேட்ரஸ் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவால இருக்குது. அதே ஒரு ஆள் படுக்கக்கூடிய சிங்கிள் கட்டல் வித் மேட்ரஸ் ஐயா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபால இருந்திருக்கு. நம்மக்கிட்ட எல்லாமே நேரில் வந்து பாருங்கள், நிறையா இருக்குது. இந்த கட்டல் மட்டும் இல்லை, இது பேர் பட்டன் கட்டில்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டில் சொல்லுவாங்க. இந்தன்ட்டு இதோ ஒரு கட்டில் இருக்குது. இது ஃபுல் வுட்டு கட்டில். இந்த கட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து கட்டல் மட்டும் இருக்குது. இது எல்லாமே ஃபுல் வுட்டில் வராது.
இதில் செல்ஃப் இருக்குது. இதெல்லாம் வந்து கட்டல் மட்டும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. இதுக்கு one year warranty, five years கேரண்டியோடு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்து எல்லாமே எங்கள் வீட்டில் காட்டுறீங்க, எனக்கு கொஞ்சம் ஃபேன்சியாக காட்டுங்க அப்படின்றப்ப இது மாதிரி மொபைல் செல்ஃப் கட்டில் இருக்குது. எல்லா கட்டிலும் பார்த்தீங்க, இங்கே பார்த்தீங்கன்னா மூவிலையும் சரிங்களா, ரொம்ப கிராண்டாக ஹோட்டல்லையும் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போனீங்கன்னா இது மாதிரி நல்ல பேஃப்ரி கட்டில் இருக்கும். ஒரு மூவியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கட்டில் இருக்கும். இந்த கட்டிலோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய். இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா ரெண்டு பக்கம் ஸ்டோரேஜ் வந்துடும் இது மாதிரி. அதுக்கப்புறம் மேலே டாப் டாப் ஸ்டோரேஜும் வந்துடும். இது வந்து ஆறே காலுக்கு அஞ்சு வருங்க. இந்த கட்டிலோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இதில் நிறைய மாடல் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வண்ணங்கள் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சேனலை பார்த்து வரவங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்க முடிஞ்சால் கொடுப்போம். இந்த கல்யாண சீர்வரிசையில் பார்த்தீங்கன்னா குயின் சைஸில் மரக்கட்டல் வந்துடுங்க. இந்த மரக்கட்டல் வந்துடும். அதுக்கு உண்டான ரெண்டு பில்லோ வந்துடும். ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும். இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எத்தனை பேர் வேணாலும் குதிக்கலாங்க நல்லா, சரிங்களா? குதிச்சாலும் வாரண்டி இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் நல்ல வெல்வெட் ஷர்ட்டு வந்துடும். நல்ல வெல்வெட் ஷர்ட்டு ஃபேப்ரிக்கில் வந்துடும். இதில் என்ன கலர் வேணாலும் தரலாம். அதுக்கு உண்டான டீபாய் வந்துடும். அதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அழகு நிலையம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். அதுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும். டபுள் டோர் வால்ட்ரோப் வந்துடும், சரிங்களா? சரி, நாலு பேர் உட்கார டைனிங் டேபிள் வந்துடும். நாலு பேர் உட்கார டைனிங் டேபிள் சேரோடு வந்துடும், சரிங்களா? சரி, இதெல்லாம் பரவாயில்லைங்க, நீங்கள் எல்லாமே கொடுத்துட்டீங்க. எலக்ட்ரானிக் பொருள் கொடுங்க அப்படின்னா ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு gas stove, smart Android L E D T V வந்துடும், தேர்ட்டி டூ இன்ச்சஸ், சரிங்களா? இதில் சேஞ்சஸ் பண்ணோன்னா சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட காம்போ பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாயிரம் ரூபாலேருந்து இருக்குது, முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, முப்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் இருக்குது, அப்புறம் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து இருக்குது. நம்மக்கிட்ட ஏராளமான காம்போ இருக்குது, ஏராளமான கட்டில் இருக்குது. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆள் படுக்கக்கூடிய கட்டல் வித் மேட்ரஸ் யாருங்க தரா, நம்ம கிட்ட இருக்குங்க. அதே போல் மூணு பேர் படுக்கக்கூடிய குயின் சைஸ் கட்டலுங்க, இது வராதுங்க, குயின் சைஸ் கட்டலுங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கட்டல் வித் மேட்ரஸ் தராங்க. சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தராங்க. இந்த சேனலை பார்த்து நீங்கள் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை பார்த்து நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் தருவோங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா டிவி ரொம்ப முக்கியம். செல்ஃபோன் எப்படி முக்கியமோ அதுக்கு முன்னாடி தான் வந்து டிவி. டிவி வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம பிஎம் பர்ச்சேஸ்க்கு வந்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவி தரும். இது டிவியை மட்டும் யூஸ் பண்ண வேணாம், இது ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட மானிட்டராகவும் யூஸ் பண்ணலாம். இதில் விஜே போட்டு ஹெச்டிஎம்ஐ போட்டு எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, தேர்ட்டி டூ இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரும். இதில் வந்து ஹாட் ஸ்டார், அமேசான், அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே இருக்குங்க. தேவையானது எல்லாமே நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கும், அமேசான் இருக்கும், யூடியூப் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு என்ன வேணுமோ எல்லாமே பண்ணலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. நம்மக்கிட்ட T V, fridge, washing machine, electronic எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபர்னிச்சர்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு நம்ம தந்துட்டுருக்கோங்க. வீட்டில் எல்லாருமே வந்து நல்லா சமைக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம். ஆனால் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு டைனிங் டேபிள் வேணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. இங்கே பிஎம் ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில் இந்த டைனிங் டேபிள் இருக்குது. ஆனால் இந்த டைனிங் டேபிள் வந்து ஃபோர் சீட்டர் சேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சீட்டர் டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. அதுவே சிவா சேனலை வச்சு நீங்கள் வந்து வரப்போ கண்டிப்பாக நெகோஷியபிள் நெகோசியேஷன் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன மாடலில் வேணும், எப்படி கஸ்டமைஸ் வேணுமோ அது மாதிரி பண்ணலாம். இந்த டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்குது. இதுவே நாலு பேர் உட்காருது பதினஞ்சாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது. அதை கூட கம்மியாக வேணும்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில் இருக்குது. இந்த நாளாக இருந்தாலும் சரி, எப்பயா இருந்தாலும் எல்லாத்துக்கும் மாவுக்கு தகுந்த பணியாரன்ற மாதிரி வுட்டுக்கு தகுந்த விலைக்கு நாங்கள் தந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா?